ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to Thilaksmani YouTube channel. இந்த பதிவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பிரபஞ்சம் 11/11 நாளைக்கு வந்து ரொம்ப முக்கியமான நாள். நாம் வந்து இந்த நாளில் வந்து என்ன பரிகாரம் செய்யணும், என்ன செய்யக்கூடாது, அந்த நாளில் வந்து நம்ம வந்து எப்படி வேண்டுதல் வைத்து நம்மளுடைய வேண்டுதலை வந்து நிறைவேற்றி கொள்ளணும்னு சொல்லி தான் இந்த பதிவில் வந்து இருக்குது. அதனால் யாரும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எல்லாரும் கடைசி வரைக்கும் பாருங்கள். வந்து பொதுவாக பார்த்தீங்கன்னா கடன் இல்லாதவங்களும் யாரும் கிடையாது, நோய் இல்லாதவங்களும் யாரும் கிடையாது. அதனால் வந்து எல்லாருக்கும் எல்லா வளமும் கிடைக்கணும்ல, நம்மளுடைய கஷ்டங்கள் எல்லாமே தீரணும்ல. அதனால் இந்த நாளை யாரும் தவற விடாதீர்கள். மேலும் இந்த பதிவில் வந்து இந்த 11:11 நிமிஷத்தை வந்து எப்படி சரியான முறைப்படி பயன்படுத்தணும்னு சொல்லிட்டு இருக்குது. அதனால் கண்டிப்பாக வீடியோவை எல்லாருமே பாருங்கள். இப்போ தான் நம்மளோட Thilaksmani YouTube சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பிரபஞ்சத்திற்கு வந்து நன்றி சொல்லியே ஆகணும். அதற்குரிய நாள் தான் மிக மிக சக்தி வாய்ந்த நாள் தான் நாளை நவம்பர் 11ஆம் தேதி. அந்த தேதியை வந்து யாருமே தவற விட்டுறாதீங்க. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாளில் வந்து நீங்கள் வந்து வேண்டுதல் வைத்தாலும் அப்படி இல்லைன்னா உங்கள் மனசில் இருக்கிறது கூட கண்டிப்பாக இந்த நாளில் வந்து நிச்சயமாக நடக்கும். இதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது வந்து ஒன்றே ஒன்று தான். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நவம்பர் 11ஆம் தேதி 11 மணிலேருந்து 11:11 வரைக்கும் வந்து நீங்கள் வந்து வேண்டுதல் வைத்து வந்து நீங்கள் வந்து பிரபஞ்சத்திற்கு வந்து நன்றி சொல்லணும். எப்படி பார்த்தீங்கன்னா, பாசிட்டிவோட வந்து நீங்கள் வந்து நினைக்கணும். இப்போ வந்து உங்களுக்கு வந்து காசு வந்து நிறைய தேவை இருக்குன்னு சொல்லி சொன்னீங்கன்னா, நீங்கள் வந்து மனசில் வந்து என்ன சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, என் கையில் வந்து நிறைய காசு இருக்குது, தந்ததுக்கு வந்து உங்களுடைய இஷ்ட தெய்வத்துக்கும் நன்றி சொல்லிட்டு பிரபஞ்சத்திற்கும் நன்றி சொல்லுங்கள். நீங்கள் வந்து அன்றைக்கி அந்த தேதியில் வந்து நீங்கள் வந்து ஃபுல்லாக வந்து பாசிட்டிவாக தான் நீங்கள் வந்து திங்க் பண்ணிகிட்டே இருக்கணும். நீங்கள் வந்து 11 மணிலேருந்து 11:11 வரைக்கும் நீங்கள் வந்து தெய்வத்தை வந்து வணங்கலைனாலும் நீங்கள் வந்து கரெக்டாக இந்த 11:11 நிமிஷத்தில் வந்து நீங்கள் வந்து கையில் வந்து ஒரு 1 ருபி காயின் வச்சுடுங்க. காயின் மேலே வந்து வாசனை மிகுந்த பூக்கள் கொஞ்சம் வைத்து நீங்கள் வந்து அதாவது வந்து உங்களோட பாசிட்டிவாக நீங்கள் கேளுங்க. என் கையில் வந்து நிறைய காசு இருக்குது, எனக்கு வந்து நல்ல வேலை கிடச்சிருச்சு, கை நிறைய சம்பளம் கிடச்சிருச்சு, நான் வந்து நோய் நொடி இல்லாமல் இருக்கேன்னு சொல்லிட்டு நீங்கள் அந்த ஒரு நிமிஷம் 11:11லேருந்து 11:12 வரைக்கும் நீங்கள் வந்து பாசிட்டிவ் வைப்போட வந்து நீங்கள் வந்து பாசிட்டிவாகவே நீங்கள் வந்து நினச்சிட்டே இருங்க. கண்டிப்பாக வந்து உங்களுடைய வேண்டுதல் வந்து நிச்சயமாக நிறைவேறும். அதனால தான் இந்த நவம்பர் 11/11 வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த நாள்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த நாளை வந்து யாரும் தவற விட்டுறாதீங்க. ஏன்னா வந்து இந்த நாள் வர்றதுக்கு வந்து அடுத்த வருஷம் 2026 தான் வரும். அதனால் வந்து எல்லாருமே பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த 11:11 நிமிஷத்துலேருந்து கையில் வச்சு காயின் வச்சுருந்தோம்ல, அதை வந்து அப்படியே வந்து நீங்கள் வந்து மகாலட்சுமி தாயாரை நினச்சிட்டு மகாலட்சுமிக்குரிய நாமங்கள் வந்து சொல்லிட்டு வந்து நீங்கள் வந்து பீரோவில் வந்து பணம் வச்சுருப்பீங்கல்ல, அந்த பண பெட்டியில் வந்து அந்த காயினை வந்து வச்சிருங்க. அதாவது 11:11ங்கிறது வந்து காலையில் ஒரு நேரம் வரும் மணி, அதே மாதிரி இரவு ஒரு நேரம் வரும். நீங்கள் வந்து ஆஃபீஸ்க்குலாம் போகிறவங்களா இருந்தால் வந்து உங்களுக்கு வந்து காலையில் இதை வந்து செய்ய முடியாதுன்னு சொல்லி நினைக்கிறவங்க வந்து இரவு வர 11:11 நிமிஷத்தை வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஏன்னா வந்து இது வந்து ரொம்ப பெரிய முக்கியமான நாள், ரொம்ப விசேஷமான நாள். நம்ம வந்து கண்டிப்பாக வந்து பிரபஞ்சத்திற்கு வந்து நம்ம வந்து நன்றி சொல்லியே ஆகணும். இந்த நேரத்தில் வந்து நம்ம வந்து என்ன வேண்டுதல் வைத்து நம்ம வந்து பாசிட்டிவ் வைபோட வந்து நம்ம வந்து இறைவனிடம் வந்து வழிபட்டால் நிச்சயமாக வந்து அது வந்து நடக்கும். அதில் வந்து எந்த விதமான ஒரு சந்தேகமே கிடையாது. ஒரு சிலவங்க வந்து எதிர்பாராத நேரத்திலே அந்த மணி வந்து 11:11 இருக்கிறத வந்து பார்ப்பாங்க. சிலவங்க வந்து ஃபோனில் டக்குன்னு பார்த்துருவாங்க, அப்படி இல்லைன்னா வந்து கிளாக்கில் பார்த்துருவாங்க, அப்படி இல்லைன்னா வந்து ஏதோ ஒரு சம்திங் ஏதோ ஒரு இடத்துல பார்த்துருவாங்கன்னு வச்சுடுங்களேன். அப்படி வந்து பார்க்குறது வந்து ரொம்பவே நல்லது, உங்களுக்கும் ரொம்பவே நல்லது, அதே மாதிரி உங்கள் குடும்பத்துக்கும் வந்து அதிர்ஷ்டம் கிடைக்குன்னே சொல்லி சொல்லலாம். அதுக்குன்னு வந்து நீங்கள் வந்து இந்த 11:11 பார்க்குறதுக்கு வந்து இந்த அலாரம் வச்சுலாம் பார்க்கக்கூடாது. இது வந்து நீங்கள் வந்து எதிர்ச்சியாக பார்க்கணும். எதிர்ச்சியாக பார்த்தா தான் பிரபஞ்சம் வந்து உங்களுக்கு வந்து உதவுதுன்னு சொல்லிட்டு அர்த்தம். இந்த நவம்பர் 11ஆம் தேதி வந்து செவ்வாய்க்கிழமை வருகிறது. அன்று வந்து ரொம்பவே விசேஷமான நாள். அன்று வந்து கண்டிப்பாக வந்து எல்லாரும் வந்து உங்களுடைய இஷ்ட தெய்வத்துக்கும் நன்றி சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து பிரபஞ்சத்திற்கும் நன்றி சொல்லி வழிபாடு செய்யுங்கள். நீங்கள் வந்து அன்னைக்கு வந்து செய்யக்கூடாதது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அன்னைக்கு நாள் வந்து நேர்மறையான எண்ணங்களோடு தான் இருக்க வேண்டும். எதிர்மறையான எண்ணங்கள் வந்து உங்கள் எண்ணத்திற்கு வந்து வரவே கூடாது. யாரும் மறந்துடாதீர்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பரிகாரம். நீங்கள் வந்து நவம்பர் 11ஆம் தேதி வந்து வீட்டில் வந்து விளக்கேற்றி வழிபாடு செய்வீங்களாங்க. அப்போ செய்யும்போது வந்து நீங்கள் வந்து ஒரு பேப்பரில் வந்து உங்களுக்கு வந்து வேலை தேடி அலைஞ்சிட்டு இருக்கீங்கன்னா, எனக்கு வந்து நல்ல வேலை, நல்ல கை நிறைய சம்பளத்தோடு வந்து வேலை கிடச்சிட்டுன்னு சொல்லிட்டு எங்கள் பேப்பரில் வந்து 11 நேரம் எழுதுங்க. அப்படி இல்லைன்னா வந்து எனக்கு வந்து நிறைய கடன் இருக்குது, என்னோட கடன் எல்லாம் தீரணும்னு சொல்லி நினைக்கிறவங்க வந்து என்னோட கடன் எல்லாமே தீர்த்து தந்ததுக்கு நன்றின்னு சொல்லிட்டு ஒரு 11 முறை
பேப்பரில் எழுதுங்கள். அதுவும் நீல நிற மையை வைத்து எழுதுங்கள்.
எழுதிட்டு வந்து அதை வந்து நீங்கள் வந்து இறைவனிடம் வந்து வழிபாடு செய்த பின்பு நீங்கள் தீபம் ஏற்றிருப்பீங்களா, அந்த தீபத்தில் வந்து அந்த பேப்பரை வந்து எரிச்சிருங்க. அதனால் வந்து நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல் அத்தனையும் வந்து நிறைவேறும். அதனால் யாரும் வருகின்ற நவம்பர் 11ஆம் தேதியை வந்து தவற விட்டுறாதீங்க.
கண்டிப்பாக பயன்படுத்தி உங்களுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றிக் கொள்ளுங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்கள் எல்லாத்துக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for your வாட்சிங்.
உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் எப்போதும் பிரபஞ்சத்தின் அருள் வந்து நிச்சயமாக இருக்கும். Thank you for your வாட்சிங். இனி அடுத்து இதே மாதிரி ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.